கண்ணுக்குட்டியோட பாருங்கள், பசு மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. சின்ன கண்ணுக்குட்டிங்க, கிடாரி கண்ணுக்குட்டி. இதெல்லாம் பாருங்கள், கிடாரி கண்ணுக்குட்டிங்க. நல்லா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் மட்றப்பள்ளியில் மட்டும்தாங்க இதெல்லாம் கிடைக்கும். வேறு எந்த சந்தையிலும் வந்து இந்த மாதிரி பார்க்க முடியாது.
கொஞ்சம் ஒதுங்கி வேணாம் மாடு.
அதான் அதான் எப்படி பிடிச்சி பாருங்க, அப்படி இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் வந்தோன்னா நம்ம MATRAPALLI சந்தையில் தான். வேறு எங்கேயும் வந்து இந்த மாதிரி இவ்வளோ கலெக்ஷன் வந்து வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க எல்லாமே வந்து MATRAPALLI சந்தையில் மட்டும்தான் பார்க்க முடியும். வியாபாரம் இல்லை. நல்லா பெரிய மாடுங்க, சென மாடுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பெரிய சைஸில் இருக்குது மாடு. இன்னும் வியாபாரம் வந்து முடியலைங்க. இங்கேயே கொஞ்சம் கண்ணுக்குட்டி இன்றைக்கி வந்துருக்குது பாருங்கள். MATRAPALLI சந்தையில் அந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நல்லா சூப்பரான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இன்றைக்கி வந்திருக்கு. நிறைய கண்ணுக்குட்டி வந்துருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா கண்ணுக்குட்டிங்களாக இருக்குது. எல்லாம் கண்ணுக்குட்டிங்க தாங்க இன்றைக்கி மட்றப்பள்ளியில் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்கெல்லாம்.
அதான் முக்கியம். ஆயிரம் பார்க்கறது நான்
இங்கே வந்து பசு மாடு, கண்ணுக்குட்டி எல்லாம் நல்லா தரமான பசு மாடுங்க.
என் பழக்கம் கணக்கு மட்டும்தான் தரும மட்டும் தான் ஓட்டினேன். முன்ன இவங்க வேலை செஞ்சார். அறுபத்தி மூணாயிரத்து மாடு வாங்கினாங்க. ஒன்று ஏழு மாதம்
நல்லா கிடாரிங்க. இப்போ தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அது
காப்பாற்ற வேணாம். கட்டிடுவா.
கண்ணுக்குட்டியோட ஒரு பசு மாடு வாங்கியிருக்காரு பாருங்கள். எப்படி இவ்வளோ நேரம் பேசியிருந்தாங்க வியாபாரம். இது ஒரு வழியாக முடிச்சுட்டாங்க. கண்ணுக்குட்டியோட அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பால் கறக்கும் போல கண்ணுக்குட்டி வந்து பிள்ளை கலருங்க, கிடாரி கண்ணு சூப்பராக இருக்குது.
உனக்கு கொடுத்தனே.
நல்லா சூப்பராக இருக்குங்க கிடாரி, அருமையாக இருக்குது கிடாரி.
அப்படியே சாமுடிய போடுப்பா பேட்டிய. ஆ முப்பத்தஞ்சாயிரம் போடுப்பா.
சரிண்ணா சரிண்ணா. அவர் அண்ணன் தான் சொன்னார் முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்ட்டு, நான் சொல்லலைங்க.
பல்லு போடலையா வாயா. ஆ
நல்லா இன்னும் பல்லே வைக்கலைங்களா கிடாரி. நல்லா அருமையான கிடாரிங்க. முப்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்காரு அண்ணன். வளர்ப்பு வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போகிறாரு. சூப்பராக இருக்குது கிடாரி, நல்லா சைனிங்காக நல்லா தரமாக இருக்குது. காசு பெருசு இல்லைங்க, கிடாரி தான் முக்கியம் அப்படின்ட்டார் அவர். நல்லா வளர்ப்புக்கு பாருங்கள் எப்படி இருக்குது கிடாரி, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இங்கேயும் கொஞ்சம் கண்ணுக்குட்டிங்க பசு மாடுங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பாரு, எல்லாம் பசு மாடுங்க தான். இன்னும் ஃப்ரீயாக ஃபுல்லாக நிற்கிது பசு மாடுங்க.
நைட்டு ஒன்பது மணி வச்சு மலையிலேருந்து அது சீமாடு ஒன்று கொடுத்தான். அதனால அந்த கைட்டு பூரா பண்ணணும்னு யாரு வேற ஆள் வாங்குறாங்க. கரெக்டாக வாங்குறாங்க. யார் ஆள் யாரும் வாங்குறது?
எவ்வளோ கண்ணுக்குட்டிங்க வந்து நின்றுட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க எல்லாம் ஃபுல்லாக நின்றுட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த கிடாரி கண்ணுங்கள்லாம் வந்து நிறையா வந்துருக்கு. கண்ணுக்குட்டியோட வந்து மாடுங்கள்லாம் வந்துருக்கு பாருங்க, பசு மாடுங்க இன்றைக்கி. இந்த பக்கம் நிறைய கண்ணுக்குட்டிங்க நிற்கிதுங்க பாருங்க. எல்லாம் நாட்டு கண்ணுக்குட்டிங்க ஃபுல்லாக ஜம்முன்னு நிற்கிது பாருங்க.
இங்கே நிற்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் கிடாரிங்க தான். பசு மாடுங்க, கிடாரிங்க எல்லாமே இந்த ஏரியாவில் வந்து நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக இதெல்லாம் பசு மாடு. மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் நல்லா பசு மாடுங்க நிறைய வரும். இங்கே பாரு எவ்வளோ தரமாக இருக்குதுங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து எவ்வளோ தரமான கன்றுக்குட்டிங்க, கன்று மாடு, சென மாடுங்க, இந்த மாதிரி சூப்பராக வந்து எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா சென மாடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக கலர் பாருங்கள், பொடை கலர், அருமையான கலர். அதே போல் இந்த பாருங்க கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்துருக்குது. கன்றுக்குட்டிங்க இந்த பக்கம் சென மாடுங்க எல்லாமே வந்துருக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்குது. பசு மாடுங்க, நாட்டு பசு மாடு வாங்கணுன்னா இங்கே வரலாங்க. அதே மாதிரி கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து கன்றுக்குட்டிங்க பாருங்கள் நிறையா இருக்குது. கன்றுக்குட்டிகள்லாம் நிறையா இருக்குது. அதே பசு மாடுங்கள்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சென மாடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், மாடு நல்லா ஹைட்டு, தரமான மாடுங்க. கலர் பாருங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நிறையா வந்துருக்கு இந்த கிடாரி மாடுங்கள்லாம் நிறைய சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கலருங்க நல்லா சரியான கலர். வேறு கன்றுக்குட்டி ப்ளஸ் மாடோடு இருக்குது. இந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் வாங்கினா ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் வாங்கலாங்க. கன்றுக்குட்டியோடு வாங்கினா நாற்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் தாங்க வாங்க முடியும். ஏன்னா அப்படி தான் இருக்குது எல்லாம். நல்லா தரமான மாடுங்களாக தான் இருக்குது. மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கலர் மாடுங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். நல்லா அருமையாக இருக்கும். இங்கே வந்தால் அந்த மாதிரி கிடாரி கன்றுங்களாகவும் வாங்கிக்கலாம், பசு மாடுங்களாகவும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நிறையா வந்துருக்குது இது பசு மாடு. சூப்பர், எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாரு கன்றுக்குட்டியோட இருக்குது. நம்ம வேல் அண்ணா அது கன்றுக்குட்டி போட்டு இப்போ தான் ஒரு நாலு நாள் ஆயிரும் போல இருக்குது, நாலஞ்சு நாள். சூப்பராக இருக்குது பாருங்க கன்றுக்குட்டி.
நூறு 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 நூறு.
ஏண்ணா
இங்கே ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க எப்படி. என்ன கொஞ்சம் அப்படியே திரும்பினா அப்படியே ஒரு திரும்புங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படியே மாட்டிக்கிட்டு நில்லுங்க. ஆஹா சும்மா நில்லுங்க அப்படியே. இங்கே பாருங்க அப்படியே.
எங்க வர்ற? ரொம்ப நாள் பார்க்க முடியல.
வர்றதான் போன வாரம் வந்தேனே. வந்தேன் வந்தேன்.
நான் பார்க்கல.